ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆண்கள் எத்தனையோ பிரச்சனையால கஷ்டப்படுறாங்க. அதுல முக்கியமானது ஆண்மை குறைபாடு. யார்கிட்டையும் சொல்லவும் முடியாது, அவங்களுக்குள்ளேயே கஷ்டப்படுவாங்க. ஆனா இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா விட்டு வைக்க மாட்டீங்க. அந்த ரகசியம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை கடைசி வரைய ஸ்கிப் பண்ணாம பாருங்க. லைக் பண்ணுங்க, வீடியோவை ஷேர் பண்றதுக்கு மறந்துடாதீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா இது மாதிரி எத்தனையோ யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ரகசியம்தான் வெள்ளைப்பூடு. இந்த ரகசியம் ஆண்களுக்கு எவ்வளவோ உபயோகப்படுது. இத ஆயுர்வேதத்துல மருந்தா பயன்படுத்துவாங்க. Vitamin B one, vitamin B six, கால்சியமோட manganese, copper, selenium சத்துக்கள் இதுல இருக்குது. வெள்ளைப்பூண்டுல அலசின் அப்படின்னு ஒரு பிரத்யேகமான பொருள் இருக்குது. இதுல anti bacterial, anti viral, anti fungal குணங்கள் இருக்குது. ஒரு நாளைக்கு ரெண்டு பச்சை வெள்ளைப்பூண்டை சாப்பிட்டோம்னா எத்தனையோ பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு ஆரோக்கிய நிபுணர்கள் சொல்றாங்க. எத்தனையோ வியாதிகளை வராம தடுக்கலான்னு கூட சொல்றாங்க. வெறும் வயித்துல ரெண்டு பச்சை பூண்டை சாப்பிட்டோம்னா நம்மளோட ஜீரண சம்பந்தமான பிரச்சனைகள் குணமாகுது. கேஸ், அசிடிட்டி, அஜீரணம், மலச்சிக்கல் இந்த மாதிரி பிரச்சனை இருந்தா அது தூரமா போயிடும். நம்ம உடலுக்கு தேவையான இம்யூனிட்டி அதிகமாகுது. வெள்ளைப்பூண்டு நம்ம உடலை டிடாக்சிஃபை பண்ணுது. இதை நம்ம ரெகுலரா எடுத்துக்கிறதால நம்ம உடல்ல இருக்கிற விஷ கிருமிகள் வெளியில போகுது. வெயிட்ட குறைக்கிறதுக்கும் இந்த வெள்ளைப்பூண்டு எவ்வளவோ உபயோகப்படுது. நம்ம உடல்ல இருக்கிற அதிக கொழுப்பை, தேவையில்லாத கொழுப்பை கரைக்கிற சக்தி இந்த வெள்ளைப்பூண்டுக்கு இருக்குது. அதே மாதிரி சுகர் லெவல், சுகரை கண்ட்ரோல்ல வச்சிருக்குதுன்னு ஆரோக்கிய நிபுணர்கள் சொல்றாங்க. சுகர் இல்லாதவங்க கூட டெய்லி காலையில ரெண்டு வெள்ளை பூண்டை எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கையில சுகர் பிரச்சனையே வராது. சுகர் பேஷண்ட்டுக்கும் சுகர் லெவலை கண்ட்ரோல்ல வச்சிருக்குது. என்னங்க சுகர் பேஷண்ட் கேட்டீங்க இல்லையா? இனிமே நீங்க வருத்தப்படணும்னு அவசியமே கிடையாது. அடுத்ததா சீசனல் வியாதிகள். குளிர்காலம், வெயில் காலத்துல வர்ற சளி, காய்ச்சல், இருமலை கியூர் பண்ணக்கூடிய சக்தி இந்த வெள்ளைப்பூண்டுக்கு இருக்குது. டிபி, ஆஸ்துமா, கேன்சரை குறைக்கக்கூடிய சக்தியும் இந்த வெள்ளைப்பூண்டுக்கு இருக்குது. இதுல anti inflammatory, antibiotic, anti carcinogenic குணங்கள் அதிகமா இருக்குது. இது கேன்சர் மாதிரியான உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய நோய்களையும் குணப்படுத்துது. ஹை பிபி பிரச்சனை யாருக்காவது இருக்கா? அப்போ வெள்ளைப்பூண்டை ரெகுலரா எடுத்துக்கோங்க. வெள்ளைப்பூடுல நம்ம பாலை கூட தயார் பண்ணலாம். வெள்ளைப்பூடு பாலை நம்ம ரெகுலரா எடுத்துக்கிட்டோம்னா ஹாஸ்பிட்டல் பக்கம் போகணும்னு கூட அவசியம் இருக்காது. அந்த வெள்ளைப்பூண்டு பாலை நம்ம எப்படி தயார் பண்ணணும்னு இப்ப பார்க்கலாம். நரம்பு, இடுப்பு, கை, கால்வலி இருக்கிறவங்களுக்கு இந்த வெள்ளைப்பூண்டு பால் அமிர்தம் மாதிரி. இடுப்புல இருந்து கால் வரைய ஏற்படுற சயாட்டிக்கா வலிக்கும் அற்புதமா பயன்படுது. இந்த வெள்ளைப்பூண்டு பாலை ஆண்கள் பெண்கள்னு தவறாம எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு பேருக்குமே ரொம்ப நல்லது. யாரெல்லாம் தூக்கமின்மை பிரச்சனையால கஷ்டப்படுறீங்களோ அவங்களுக்கு நல்ல ரெமடியா வேலை பண்ணுது. இதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கிட்டு அதுல ஒரு கிளாஸ் அளவுக்கு பாலை ஊத்தணும். பாலை காய்ச்சாம அதுல வெள்ளைப்பூண்டை போட்டீங்கன்னா அது தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால முதல்ல பாலை காய்ச்சணும். அதோட மூணுல இருந்து நாலு பூண்டு பல்ல எடுத்துக்கிட்டு தோலை எடுத்ததுக்கு அப்புறமா இதுல சேர்த்துக்கோங்க. வெள்ளை பூண்டை நீங்க அப்படியே சேர்க்கணும்னாலும் சேர்க்கலாம், இல்லாட்டி இப்ப நம்ம உரல்ல இடிச்சு நைஸா தட்டி போடுறோம் இல்லையா, இந்த மாதிரியும் சேர்க்கலாம். இதோட உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கலாம். இன்னொரு தடவை பால் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிருங்க. இதோட டேஸ்டுக்காக நீங்க வெல்லத்தையோ இல்ல கருப்பட்டியையோ பயன்படுத்தலாம். இல்லாட்டி ஒரு டேபிள் ஸ்பூன் தேனை கலந்துக்கலாம். இந்த பாலை வெது வெதுப்பான சூட்ல குடிச்சீங்கன்னா நல்ல பெனிஃபிட் கிடைக்குது. நம்ம வீட்லயே இதை ரொம்ப ஈஸியா தயார் பண்ணிடலாம். இந்த பால் ஜீரண சம்பந்தமான பிரச்சனையை சரி பண்ணுது. மலச்சிக்கல் பிரச்சனையே வராது. அஜீரணம், அசிடிட்டி இதுக்கு கூட நல்ல சக்தி வாய்ந்த மருத்துவம் தான் இந்த பால். ஆண்மை குறைபாடு பிரச்சனைக்கு இந்த வெள்ளைப்பூண்டு பால் ரொம்ப அற்புதமா பயன்படுது. சர்க்குலேஷனை அதிகப்படுத்துது. தாம்பத்திய குறைபாடு பிரச்சனையை சரி பண்ணி விந்தணுக்களோட எண்ணிக்கையை அதிகப்படுத்துதுன்னு ஆரோக்கிய நிபுணர்கள் சொல்றாங்க. பால் கொடுக்கிற தாய்மார்களும் இந்த வெள்ளைப்பூண்டு பாலை எடுத்துக்கிட்டாங்கன்னா குழந்தைக்கு தேவையான அளவு தாய்ப்பால் உற்பத்தி ஆகுது. முழங்கால் வலியை கியூர் பண்றதுக்கு கூட இது பெஸ்ட் நேச்சுரல் ரெமடி. இதுல ஆன்டி இன்ஃபிளமேட்டரி குணங்கள் இருக்கிறதால வலிக்கும் வீக்கத்துக்கும் நல்ல நிவாரணமா வேலை பண்ணுது. ஆன்டி ஏஜிங் குணங்கள் இருக்கிறதால முதுமை தோற்றம் எப்பயுமே வராது. இந்த வெள்ளைப்பூண்டு பாலை குழந்தைங்களுக்கு கொடுக்கறீங்கன்னா வாரத்துக்கு ரெண்டு தடவை கொடுத்தாலே போதும். அது மட்டும் கிடையாது, இந்த வெள்ளைப்பூண்டு பால் நம்மளோட பிளேட்லெட்டை வேகமா அதிகப்படுத்துது. ரத்த நாளங்கள்ல படிஞ்சிருக்கிற கொழுப்பும் மொத்தமா கரைஞ்சு போகுது. மெட்டபாலிசத்தை அதிகப்படுத்துது. அதனால உடல் எடையை வேகமா குறைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take it. Bye.